அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கோயம்பேடில் உள்ள மஸ்ஜிதே ஹிதாயா என்ற பள்ளிவாசல் பதினைந்தாம் தேதிக்குள், இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது பன்னெண்டாம் தேதி, பதினைந்தாம் தேதிக்குள் கட்டாயமாக இடித்து தரைமட்டமாக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அது ஆக்கிரமிப்பில் கட்டப்பட்ட இடம் என்று சொல்கிறது. உண்மையிலேயே அது ஆக்கிரமிப்பில் கட்டப்பட்ட இடமா? அதை வழக்கு தொடர்ந்தது யார்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு சங்கி, ஒரு சமூக விரோதி என்ன செஞ்சிருக்கிறான்னா வழக்கு தொடர்ந்துருக்கிறான். ஒரு நியூஸ் சேனலில் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னாக்க, அதாவது அந்த வீடியோவையும் நம்ம இணைக்கிறோம், நீங்கள் அந்த வீடியோவையும் பாருங்கள்.
ஒரு மசூதியானது கடந்த ஒரு பத்து வருடங்களாக இருந்து வருகிறது. அந்த மசூதியை பொறுத்தவரை இஸ்லாமிய சமூகத்தினர் தொடர்ந்து தினமும் இந்த தொழுகை வழிபாடு செய்வது வழக்கமாக காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அந்த மசூதியை சுற்றி முஸ்லிம் இனத்தவரும் இந்த கிறிஸ்டின் இந்து மத பல்வேறு குடும்பங்களும் வசித்து வருகின்றனர். அந்த நிலையில் இந்த தொழுகையால் இந்த இந்து மதத்திற்கு அதிக இடர்பாடுகள் ஏற்படுவதாகவும் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டானது இருந்து வந்தது. அந்த நிலையில் இந்த தொழுகையினால் இந்த இந்து மதத்தினருக்கு குழந்தைகள் இந்த தூங்குவதற்கு இது போன்ற பல்வேறு இடையூறுகள் ஏற்படுவதாக இந்து மதத்தினர் ஒருவர் தொடர்ந்து இந்த உச்சி உச்ச நீதிமன்றத்தில் இந்த மசூதியை இடிக்க வேண்டும் என ஒரு வழக்கு தொடர்ந்தார். குறிப்பாக இந்த வழக்கானது கடந்த ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பாக இந்த வழக்கானது தொடரப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்த வழக்கானது விசாரணை மேற்கொண்டு வந்ததில் இருபாலர் அதாவது இருபாலருக்குமே இந்த தொடர்ந்து இந்த வழக்கானது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால்
அவன் எப்படி சொல்கிறான் அப்படின்னா, அப்போ குழந்தைகளுக்கு குழந்தைகள் வந்து அழுகிறாங்களா, அதுக்கு இடையூறாக இருக்குதான் என்று சொல்லி இந்துக்கள் கிறிஸ்தவர்கள்லாம் அங்கே வாழ்கிறாங்களாம். அவர் வந்து அந்த செய்தியாளர் சொல்கிறார். அதை ஒரு பக்கம் என்ன செய்கிறாங்கன்னாக்கா, நீதிமன்றம் வந்து இது வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் இறங்கி, எஸ்டிபிஐயாக இருந்தாலும் சரி, அதே போன்று வந்து தமுமுகவாக இருந்தாலும் சரி, அனைத்து இயக்கத்தவர்களுமே, விசிகா விடுதலை கட்சி இயக்கமாக இருந்தாலும் சரி, தொல் திருமாவளவன் பள்ளிவாசலுக்கே வந்துட்டார். வந்து என்ன ஏதுன்னு கேட்டு இதை எப்படி கையாளுறதுங்கிறத வந்து ஒரு மஷூராவே பண்ணார். என்ன செய்வோம்னாக்க, தொடர் போராட்டமாக இதை செய்வோம், இந்த மஸ்ஜிதை வந்து நாங்கள் விடமாட்டோம், எங்களுடைய மரணத்தை மிதித்து விட்டுத்தான் இந்த மஸ்ஜிதில் நீங்கள் கை வைக்க முடியும், நாங்கள் இனி ஒரு பள்ளிவாசலை இழக்க விடமாட்டோம் என்று மக்கள் எல்லாம் ஆர்ப்பரித்து தெருவிலே இறங்கி போராடக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, காரில் அவங்க வந்து உடனே என்ன பண்ணுறாங்கன்னாக்கா எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணால் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வாகனத்தில் எங்களை ஏற்றினாலும் சரி, வாகனங்கள் எங்கள் மீது ஏறினாலும் சரி, நாங்கள் வந்து இந்த பள்ளிவாசலை இடிக்க விட மாட்டோம் என்று சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்க, அனைவருமே வந்து வாகனத்தில் ஏறி என்ன பண்ணாங்கன்னா ஒரு மண்டபத்தில் போய் அடைப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த பள்ளிவாசல் ஆக்கிரமிப்பு என்று சொல்கிறார்களே, இது உண்மையா? உண்மையிலேயே இது ஆக்கிரமிப்பா? அது அழகா அந்த அங்கே வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பள்ளி நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா அழகா பேட்டி கொடுக்குறாங்க.
செக்டர் மூணு இங்க இருக்கக்கூடிய ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு இடத்தில் மஸ்ஜித் ஹிதாயா என்ற பள்ளிவாசல் செயல்பட்டு கொண்டு வருகிறது. முறைப்படி இந்த இடம் கிரயம் செய்யப்பட்டு நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய்க்கு அது வாங்கப்பட்டு அதற்கு மேல் அந்த பள்ளிவாசல் எங்களுடைய சமுதாய மக்களினுடைய காசை கொண்டு அது கட்டப்பட்டு முறைப்படி பத்திரப்பதிவு, அதற்காக வேண்டியுள்ள அத்தனை வரிகளும் இதுவரையிலும் செலுத்தப்பட்டு முறைப்படி அது மஸ்ஜிதாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சமூக விரோதிகள் சிலர் இந்த மஸ்ஜிதின் மீது காழ்ப்புணர்வு கொண்டு இதற்கு எதிராக கோர்ட்ல வழக்கு தொடர்ந்து கடைசியில இந்த மஸ்ஜிதை இடிக்க வேண்டும் என்று கோர்ட் உத்தரவு வழங்கியிருக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் மஸ்ஜித் என்பது இடிக்கப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி இங்கு நாங்கள் திரண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த மஸ்ஜித் சிஎம்டிஏவுக்காக வேண்டி எந்த தேவையும் கிடையாது. சிஎம்டிஏ உடைய நிலம் ஏறத்தாழ அந்த இடத்தில் இருநூறு குடும்பங்கள் குடியிருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் மஸ்ஜிதினுடைய இடத்தை வாங்கும் பொழுது நாங்கள் எந்த இழப்பீட்டுத் தொகையையும் சிஎம்டிஏவிலிருந்து வாங்கவில்லை. எனவே இது ஆக்கிரமிக்கப்பட்ட இடமும் கிடையாது. அதற்கு முன்னால் முறைப்படி நில
அப்போ இது ஆக்கிரமிப்பு இல்லை என்பது இதன் மூலம் நிரூபணமாகிறது. ஆனால் ஒரு அந்த எதிர்வாதம் வைக்கிறது கூட எதிர்வாதம் வைப்பது கூட இந்துக்களுடைய மனசு புண்படக்கூடிய அளவிற்கு அவர்கள் எதிர்வாதம் வைக்கவில்லை. எதிர்வாதம் வைப்பதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா குழந்தைக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லி நியூஸ் செவன்ல பரப்புறான். ஆனால் வழக்கு எப்படி இருக்கு அப்படின்னாக்கா ஆக்கிரமிப்பு இடம் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ ஆக்கிரமிப்பு இடமா குழந்தைக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு அவன் கேஸை போட்டானா அந்த சமூக, ஏன்னா மத கலவரம் வந்து விடக்கூடாது, ஒரு இயக்கத்தினுடைய பெயரை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக என்ன செய்யறாங்கன்னாக்கா அழகிய முறையில் சரியான நேர்த்தியான முறையில் அவங்க என்ன செய்யறாங்கன்னாக்கா பள்ளி நிர்வாகம் கையாள்கிறது. அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கூட தரல. ஒரு நீதிமன்றத்தில் என்ன செய்யறாங்கன்னாக்க இது வந்து ஆக்கிரமிப்பு இடம் தாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு, இதை நீங்க இடித்தே ஆக வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதை அப்படியே காப்பி அடிச்சு இல்லை. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பளிக்குது, ஆமா கரெக்டு தான், அப்போ வந்து பள்ளிவாசலை இடிச்சு தான் ஆகணும், இது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் என்று சொல்லி மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பளிக்குது. ஆனால் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னாக்க, இது வந்து முறையாக வாங்கப்பட்ட நிலம்தான். கரண்ட் பில்லு கரெக்டாக கட்டியிருக்கிறாங்க, தண்ணி பில்லு கரெக்டாக கட்டியிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி எட்டில் வந்து தீர்ப்பு வருது என்னன்னா, ஒரு நாடார் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் வந்து என்னன்னாக்க இந்த இடத்துக்கு ஒரு பிரச்சனை ஓடுது. அது இரண்டாயிரத்தி எட்டில் வந்து தீர்ப்பு வருது. இரண்டாயிரத்தி பன்னெண்டில் அவருடைய பேத்திக்கு தானமாக கொடுக்குறாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதை முறையாக வாங்கி பத்திரப்பதிவு செய்து அதை வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா பள்ளிவாசல்களாக எடுத்து நடத்தி எந்த அளவுக்கு என்று சொன்னால் அங்க உள்ள இந்து சொந்தங்களே சொல்கிறார்கள், எங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா எந்த நேரத்தில் இந்த பள்ளிவாசலுக்கு போனாலும் அங்க ஓதி பார்க்கப்படுகிறது. கயறு மந்திரிக்கிறது நமக்கு உடன்பாடு கிடையாது, இருந்தாலும் அந்த மக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னென்றா ஓதி பார்க்கப்படுகிறது என்று சொல்லி அந்த மக்கள் சொல்றாங்க. தோல் திருமாவளவன் அவர்கள் வந்து வந்த உடனே எல்லாரும் பேட்டி எடுப்பாங்க, அங்க உள்ள இந்து சொந்தங்கள்லாம் அவரை பார்த்து பேசுவாங்களா இல்லையா? அந்த இடத்துலையும் மக்கள் சொல்றாங்க இது வந்து எங்களுக்கு உதவியாக இருக்கிறது. பல இந்துக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்க வந்து முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்ல எல்லா சமுதாய மக்களும் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? காலையில வெள்ளன எந்திரிக்கிறதுக்கு இந்த பாங்கு சத்தை தாங்க எங்களுக்கு வந்து உதவுது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பள்ளிவாசல்கள் ஒரு இயற்கை பேரிடர்கள் ஏற்படும் போது அவர்களுக்கு உதவி புரியக்கூடிய ஒரு தளமாக தடமாக அது வந்து பயன்படுகிறது. அந்த இன்னைக்கு எவ்வளவு பள்ளிவாசல்கள் திறந்து விடப்பட்டது. இயற்கை பேரிடர் நடக்கும்போது பள்ளிவாசல்களுடைய கதவுகள் தான் முதலில் திறக்கப்பட்டு இந்து சொந்தங்களை வந்து உள்ளே ஏற்றி இவர்கள் வெளியிலே தொழுதார்கள். அப்படியான ஒரு சூழல் தான் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா ஒரு சங்கி ஒரு சைத்தான் என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க இப்படி டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு வழக்கு தொடர்ந்ததாக நியூஸ் செவன்ல சொல்றாங்க. ஆனா கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா இது ஆக்கிரமிப்பு இடம். ஆக்கிரமிப்பு இடம்னு சொல்லி சொன்னாக்க அஞ்சு ஏக்கருக்கு ஆக்கிரமிப்பு இடம் தான். அப்ப அவன் இடத்தையும் சேர்த்து தான் இடிக்கணும். அப்ப இவனுடைய இடமும் அந்த அஞ்சு ஏக்கருக்குள்ளதான் இருக்குது. அப்ப எல்லாருடைய வீடுகளும் இடிபடுமே. அங்கே கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்கள் இருக்கிறதே, இந்து சொந்தங்களுடைய வீடுகள் இருக்கிறதே, வீதிகள் இருக்கிறதே, அனைத்துமே இடிபடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமே. அப்ப இது கூட தெரியாம அப்ப அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களுக்கு கூட இவர்கள் செவிமடுக்க முடியாத அளவிற்கு அவர்கள் தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். இதை இப்படியே விடக்கூடாது, தொடர் போராட்டமாக நடக்க வேண்டும். உடனே இதுல தமுமுகவும் தலையிட்டு எஸ்டிபி எல்லா சகோதரர்களுமே தலையிட்டாங்க. பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் வந்து இதை முதலமைச்சருடைய பிரிவுக்கு எடுத்து சென்று அங்க வந்து முக்கால் மணி நேரம் அவர் வந்து பேசி இது சார்ந்து வந்து சரியான முறையில், ஏன்னா கோர்ட்டு தீர்ப்புக்கு வந்து தமிழக அரசு தலையிட முடியாது, ஆனால் இதற்கு அவர்கள் முயற்சி செய்து இந்த இதனுடைய வடிவத்தை மாற்றுவதற்கு அவர்களால் முடியும். அப்போ பேராசிரியர் ஜவாஹிருல்லா வந்து அவங்களும் பள்ளிவாசலுக்கு வந்து இது சார்ந்து முக்கால் மணி நேரத்துக்கு மேலே அவர் பேசியிருப்பதாக சொல்கிறார்கள். கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு வரும். ஏன்னா அவங்க வந்து இடிச்சவங்களுக்கு ரெண்டு பங்கு, இழந்தவங்களுக்கு ஒரு பங்குன்றுவாங்க, கூட்டு மனசாட்சியின்படி தீர்ப்பளிக்கிறவங்கன்றுவாங்க. ஏற்கனவே பாபர் மசூதி என்ற ஒரு பள்ளிவாசலை நாம் இழந்து விட்டோம். அதற்கு பிறகு கியான்வாபி மஸ்ஜிதிலே இப்போ கையில் வைத்து அதை முக்காவாசி கரைச்சிட்டாங்க. இது திராவிட மாடல், இது திராவிட நாடு, இது பெரியார் மண்ணு என்று சொ அம்பேத்கர் மண்ணு, கலைஞருடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய நாற்பதுல ஜெயிச்சிருக்கிறாங்க. நாடும் நமதே நாற்பதும் நமதே ஜெயிச்சதற்கு காரணம் பாஜகவை கடுமையாக எதிர்த்து பேசியது ஸ்டாலின் அவர்கள் முன்பை விட. ஆனால் இது போன்ற விஷயங்கள் வரும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் பீஸ் டிவியின் வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம், கடுமையான கண்டனங்களை மாத்திரம் பதிவு செய்வதோடு நின்று விடாமல் இந்த வழக்கை சரியான முறையிலே கையாண்டு தமிழக அரசு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த பள்ளிவாசல் இடிக்காத வண்ணம் எப்படி சமூக சேவைக்காக அந்த பள்ளிவாசல் பயன்பட்டதோ அதே போன்று என்ன செய்யணும்னாக்கா அந்த பள்ளிவாசல் தொடர்ச்சியாக நடைமுறைக்கு வரக்கூடிய அளவிற்கு தமிழக அரசு செய்ய வேண்டும். ஆகையால இந்த பள்ளிவாசல் விஷயத்துல வந்து மிகவும் ரொம்ப நம்ம இம்பார்ட்டண்டா இருக்கணும். தொடராக நம்ம போராட்டம் நடத்தணும். இதுல இருந்து நம்ம கிளையவே கூடாது. உயிரே போனாலும் பள்ளிவாசலை நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. இதை ஒன்னா அடுத்து நம்ம விட்டு கொடுத்தோம்னா அடுத்தடுத்து பல பள்ளிவாசல்கள் தமிழகத்திலே இவர்கள் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு என்று சொல்லி இடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, எந்த வகையில் இடையூறாக இருக்கிறது ஆக்கிரமிப்பு என்று சொன்னால் அந்த பள்ளிவாசல் இடையூறாக இருக்கிறதா, மேற்கொண்டு உதவியாக இருக்கிறது மாற்று மத சொந்தங்களுக்கு. அப்ப அந்த அளவுக்கு தான் பள்ளிவாசலுடைய நிலைமை இருக்கிறது. அனைத்து பள்ளிவாசல் நிலைமை தான். யாருக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு? எதிர்வாதம் கூட வைக்கல. எதிர்வா அதாவது பொதுவாக சங்கிகள் என்ன செய்வாங்கன்னாக்க, ஒரு விவாதங்களை நம்ம பார்க்குறோம். நீ வந்து எங்களை கேள்வி கேட்கிற ஒரு முஸ்லீமை போய் கேள்வி கேளு, முஸ்லீம்ல தான் ஜாதி பிரச்சனை இருக்குது, முஸ்லீம்லாம் முஸ்லீம்கள்ல தான் வந்துட்டு ஏற்றத்தாழ்வு இருக்குது, அங்கே போய் கேள்வி கேட்க மாட்டியா அப்படின்னு சங்கிகள் என்ன செய்வாங்கன்னாக்கா விவாதத்தில் பேசுவாங்க. ஆனால் நம்ம என்னைக்காவது இப்போ டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, ஒளி அதாவது பாங்கு சொல்றது அங்கே வந்து ஓதுறது வந்து இந்துக்களுக்கு குழந்தைகளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லி வழக்கு தொடர்ந்ததாக நியூஸ் செவனில் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி பல காரணங்களை என்றைக்காவது இஸ்லாமியர்கள் அந்த பேட்டிலையாவது சொன்னாங்களா? பள்ளி நிர்வாகம் சொல்லலை, சொல்லவே கிடையாது. சொல்வதற்கு பல ஆதாரங்கள் இருக்குது, ஆனால் எதையுமே சொல்லலை. ஏன்னா அவன் அந்த சங்கி அதை தான் எதிர்பார்க்குறான். இப்படி சொல்லுவான், இதை வச்சு நம்ம மதக்கலவரத்தை உண்டு பண்ணிடுவோம் என்று சொல்லி அந்த சாணி சங்கி அதை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுடைய எதிர்பார்ப்பை நம்ம பூர்த்தி செய்யக்கூடாது. நம்முடைய கோரிக்கையை, நம்முடைய ஆதங்கத்தை, நம்முடைய விளக்கத்தை நம்ம கொடுப்போம். எதிர்வாதம் வைக்கவே கூடாது. அவனை எதிரியாக்க இவன் பார்ப்பான், எப்படா இவன் இந்த மாதிரி சொன்னா எதிர்வாதம் வைப்பாங்க, எதிரியாக்கிடுவோம். அப்போ உங்களையும் தானே அப்படின்ட்டு நம்மளால் வாதம் வைப்பான்ல, வைக்கும்போது எதிர்வாதம் வைப்போம். ஒரு பேருக்கு வைக்கணும், அதை அப்படியே என்ன செஞ்சிருவான், சங்கி திருப்பிடுவான். ஆகையால திருப்பக்கூடாது என்பதற்காக, அது அவனுக்கு ஒரு திருப்பு முனையாக ஆகிவிடும் என்பதற்காக மிக நேர்த்தியாக சரியான முறையில கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உழைப்பு செய்த எல்லா நல் உள்ளங்களும், எல்லா இயக்கங்களும், எல்லா சொந்தங்களும், மாற்று மத சொந்தங்களும், அனைத்து கட்சிகளும் இத்தோடு விட்டு விடாமல் உயிரே போனாலும் பள்ளிவாசலை நம்ம இழக்கக்கூடாது. கடுமையாக அனைவரும் கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டும். அனைவரும் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும். இதற்கு வீடியோ போட வேண்டும். ஆகையால் இதை அனைவரின் முன்னாலும் நான் உங்களுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். அனைவரிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மக்கள் நாம் அனைவரும் மாற வேண்டும். வாஹிரதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.